வேடசந்தூர் அருகே ஆண்டிப்பட்டி கோட்டையில் வணிகர்களின் மாட்டு வண்டிக்கு ஒரு காசு வரி, தரைத்தள கல்வெட்டில் தகவல். செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் ரெங்கமலை கணவாய் அருகில் உள்ள ஆண்டிப்பட்டி கோட்டையில் திண்டுக்கல் வரலாற்று ஆய்வுக்குழுவைச் சேர்ந்த விஸ்வநாததாஸ், ரத்தின முரளிதர், சந்திரசேகர், உமா மகேஸ்வரன், பெருமாள்சாமி ஆகியோர் கொண்ட வரலாற்று ஆய்வுக்குழுவினர் கள ஆய்வில் ஈடுபட்ட போது சாலையை ஒட்டிய பழைய சந்தை பகுதியில் தரைத்தள பாறையில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு இருப்பதையும் அதற்கு அருகில் நிமிர்ந்த பாறையில் புடைப்பு சிற்பமாக பிள்ளையார் உருவம் பொறிக்கப்பட்டிருந்ததையும் அறிந்தனர். கடந்த 1701ஆம் ஆண்டில் பொறிக்கப்பட்ட கிராந்த எழுத்து கல்வெட்டை கள ஆய்வில் கண்டனர். அதில் விடசி ஆண்டு சித்திரை மாதம் 25ஆம் நாள் இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டதாக தகவல் உள்ளது. ஊரின் தலைவராக இருந்த ஆண்டிப்பட்டி பெரிய தம்பி நாயக்கர் மகன் குமார பொம்மைய நாயக்கரின் காலத்தில் சின்ன கருப்பூர் குஞ்சக்கவுண்டன் மகன் வெள்ளையப்பன் என்பவர் ஆண்டிப்பட்டி மந்தையில் சத்திரம் கட்டி ஊரின் தென்பகுதியில் குளம் வெட்டி தர்ம காரியம் செய்துள்ளார். ஊருக்குள் நுழையும் வணிகர்களுக்கான பாடி காவல் செய்யும் உரிமையும் அவர்களின் எருது வண்டிகளுக்கு ஒரு காசு வீதம் வரி வசூல் செய்யும் உரிமையும் குளம் வெட்டியவர்களுக்கு ஊர் பாளையக்காரர் கொடுத்துள்ளார் என்ற தகவலும் இடம்பெற்றுள்ளது. இதன் மேல் ரெங்கமலை ஐயன் துணை என எழுதப்பட்டுள்ளது. சத்திரத்தையும் குளத்தையும் எட்டுப்பட்டி மக்கள் பயன்படுத்தலாம், அதை அழிக்க முயற்படக்கூடாது. அப்படி முற்பட்டால் கங்கை கரையில் காராம் பசுவையும் தாய் தந்தையையும் கொன்ற பாவத்துக்கு உள்ளாவார். இது சந்திரன் சூரியன் உள்ளவரை நிலைக்கும் என்று குறிப்பிட்டு சந்திரன் சூரியன் கோட்டுருவங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. அக்காலத்தில் வேடசந்தூர் திண்டுக்கல் பகுதி வணிகர்கள் கரூருக்கு ரெங்கமலை கணவாய் வழியாக மாட்டு வண்டிகளில் சென்றனர். அவர்களை கொள்ளையர்களிடமிருந்து பாதுகாக்கும் பாடி காவல் உரிமை குளம் வெட்டியவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு ஈடாகவும் குளத்தை பராமரிக்கவும் வரி பெறப்பட்டுள்ளது என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.